ஒழுங்கா பூட்டை திறந்து விடு. எங்களை உள்ள வச்சு உள்ள வச்சு பூட்டிட்டு இருக்கா. நல்லா இருக்காது pragan.
கண்ணன் குடும்பத்தை நிர்மூலமாக்குங்கள் ஆண்டவரே. அவன் ஏவி கொடுத்து இந்த வீட்டை நாசமாக்கி கொண்டிருக்கிறான் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பைபிள் மூலமாக நான் கூறுவது அனைத்தும் உண்மை ஆண்டவரே. ஆண்டவரே, அவனையும் கூற சொல்லுங்கள் ஆண்டவரே. இந்த வேதாகமத்தின் மூலமாக நான் கூறுவது அவ்வளவு உண்மை ஆண்டவரே. பணத்திற்காக பிள்ளையை முகமாத்து செய்து வைத்த குடும்பத்தை நாசமாக்க வேண்டும் என்ற அந்த கண்ணனும் செல்லாவும் அடியோடு ஒளிவார்கள் ஆண்டவரே.
ஒன்னதான் முகமத்து பண்ணிட்டு.
ஆண்டவரே, கண்ணனும் கண்ணன் பொண்டாட்டியும் அடியோடு ஒளிவார்கள் ஆண்டவரே. சத்யா ஏஜென்சியில வேலை பார்க்கிற அந்த தீபக் என்ற தேவடியா பயல் அவன் நிர்மூலமாக ஆவானா ஆண்டவரே. யாரே கேள்விகளும் ஆண்டவரே. அந்த பிள்ளைக்கு அப்பா கிடையாது இருந்தும் அந்த பிள்ளை வந்து ஒரு வீடியோல காட்டின காரணத்துக்காண்டி எங்க அம்மா அப்பா இல்லாம வளர்த்துட்டாங்க. நான் எப்படி வளர்ந்தேன், நீ நான் ஒரு பிள்ளையான்னு கேட்ட பிள்ளைய இன்னைக்கு வந்து அவ கூட சோரி போட்டிருக்கா அப்படின்னா இவ அவளும் எச்சி ஆயிட்டா, இவளும் எச்சி ஆண்டவரே.
சோஷியல் மீடியாவையே வந்து ஒரு சண்டை போடுற தளமாக பர்சனலாக யூஸ் பண்ணக்கூடிய குடும்பங்கள் இப்போ பல கிளம்பிடுச்சுனே சொல்லலாம். அதில் போன வருஷம் ஸ்டார்ட் பண்ண Brikiya ஜேசுரதி ஃபேமிலியோட பிரச்சனை இன்னும் முடிவுக்கு வரல. பாவம், அதாவது அந்த பொண்ணு ரொம்ப தப்பு செஞ்சுச்சுப்பா அப்படின்னு சொன்னவங்க கூட இப்போது அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இவங்க அம்மா ஓகே, அம்மா ஒரு தாய், பெற்ற தாய் இப்படி ஏமாற்றிட்டு அந்த பொண்ணு இப்படி போச்சே அப்படின்னு சொல்லி திட்டினவங்க எல்லாம் இப்போ ஜேசுரதிக்கு ஆப்போசிட்டாகவும் மாறிட்டு வராங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் வள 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 வளன்னு ஜேசுரதி அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க பொண்ணு போடுற வீடியோஸ்லாம் பார்த்து பார்த்து ஏதாவது பதில் வீடியோ போடுறது, அந்த பொண்ணு வாங்குறா, கார் வாங்குறா, எங்கள் வீட்டை விற்று தான் எல்லாமே பண்ணுறா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிகிட்டே வருவாங்க. இவங்க பிரச்சனைக்கு மூல காரணமே ராஜேஷ்னு ஒருத்தர் தான். பிரிக்கியாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவரை வந்து வீட்டுக்கு வரவழைச்சி அவ்வளோ பிரச்சனையும் அதுதான். பிரிக்கியாவுக்கு நான் படிக்கணும், நான் மேற்கொண்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பற்றி யோசிப்பேன், அப்படி 28+ அப்படி தான் யோசிக்கிறேன்றவங்கள இல்லை நீ 20 வயசுலேயே கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி அவங்க அம்மா சொன்னது தான். இதில் திடீர்னு பார்த்திங்கன்னா 4 மாதத்துக்கு முன்னாடி ஹார்பிக்கை குடிச்சிருக்காங்க ஜேசுரதி. இதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா pragan கிட்ட சண்டை. அதுக்கப்புறம் ராஜேஷ் கிட்ட என்னால் பேசாமல் இருக்கவே முடியல, pragan வந்து என்னை விட மாட்றான், எனக்கு வந்து pragan அண்ட் பிரிக்கியாவை விட எனக்கு ராஜேஷ் தான் முக்கியம்னு சொல்லி அவங்களுடைய ஸ்டோரியில் ஒரு ஸ்டோரி போட்டுட்டாங்க இன்ஸ்டாகிராமில். போட்டு ஒரு மணி நேரத்தில் அது டெலீட் செய்யப்பட்டது. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா ப்ரெக்னன்ட் வந்து அதை டெலீட் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் பையன் அம்மா எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. Brikiya அவங்க அப்பா கூட தனியாக இருந்துட்டுருக்காங்க. மறுபடியும் இப்போ என்ன பிரச்சனைங்க அப்படின்னும் போது ஜேசுரதி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு கதை கதையாக பாகம் பாகமாக சொல்கிறாங்களாம். அந்த கதையில் பார்த்திங்கன்னா பிரிக்கியாவோட கதையும் இழுத்துருக்காங்க. அவங்க சும்மா இல்லாமல் அவங்க வேதனை தான், கண்டிப்பாக டிப்ரெஷன் இருக்கும், பெத்த தாய் வளர்த்தாங்க, நம்ம பொண்ணு இப்படி பண்ணுதேன்னு இருக்கும். ஆனால் இன்னொன்று சொல்லணும், அதை கொஞ்சம் அமைதியாக ஆற போட்டு விட்டால் இந்த பிரச்சனையை கண்டிப்பாக அது ஒரு சொல்யூஷன் வந்திருக்கும். இவங்க பேச, அவங்க திரும்ப ரிட்டர்ன் அடிக்க, அவங்க செஞ்சதை இவங்க சொல்ல, இப்படி வீடியோவாக ஒரு ஒரு வீடியோவை போட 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 இன்னும் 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 இன்னும்னு பயங்கரமாக பூதாகரமாக வெடித்து தான் இப்படி பிரிஞ்சே இருக்காங்க. 6 மாதத்தில் முடிய வேண்டியதை இவங்க இன்னும் 1.5 வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கிறதுக்கு காரணமே இவங்க வீடியோ மாற்றி மாற்றி போடுறது தான். ஆனால் அந்த பொண்ணு இப்போலாம் பார்த்திங்கன்னா அவங்க பாட்டுக்கு படிக்கிறாங்க, அவங்களுடைய ஸ்டைல், ரொட்டீன் ஒர்க் இந்த மாதிரி நிறைய அவங்களுடைய பேஷன் நிறைய இருக்குது. நல்லா டேலண்டடான கேர்ள் தான் உண்மையாலுமே.
அவங்க வேலைகளை அவங்க பார்த்தாலும் இவங்க ஏதாவது வியூஸ்க்காக போடுவாங்களா, கண்டென்ட்டுக்காக அது இல்லைனா இவ பேரை இழுப்பாங்களா அப்படின்றது தெரில. போட்ட உடனே அப்புறம் இன்டர்ன் அவங்கள்ட்ட ஏதாவது ப்ரூஃப் இருக்கும், அவங்க ஒரு வீடியோ போடுவாங்க. கண்டிப்பாக நம்மளை பற்றி தப்பாக சொல்கிறாங்க, நம்ம ஏன் இதை ஏற்றுக்கணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை இருக்கும். இருந்தாலும் ஸ்டடீஸையும் பார்த்துக்கிட்டு, வீட்டு ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டு, வீடியோவும் போட்டுக்கிட்டு, ஏர்னிங்ஸும் வந்துக்கிட்டு, வெளியிலையும் இந்த மாதிரி பல விஷயங்கள் அந்த பொண்ணு வந்து இந்த ஏஜில் சமாளிச்சிருக்கிறது ஒரு பெரிய விஷயம். கண்டிப்பாக இவங்க வந்து கவர்மெண்ட் டீச்சர், ஒரு டீச்சர் நிறைய வாழ்க்கையில் பட்டிருப்பாங்க, அனுபவம் வந்து நல்ல ஒரு மெச்சூரிட்டியாக ஆக்கியிருக்கணும். பட் அதற்கு பதிலாக இவங்க வந்து ஒரு வித்தியாசமாக மாற ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். நீங்கள் முன்னாடி பார்த்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் உள்ளே வச்சு அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்ப ரெண்டு பேரும் உள்ளே வச்சு பிரிக்கியாவையும் அவங்க அப்பாவையும் பூட்டி ஜேசுரதி அண்ட் pragan வந்து வெளியில் வீடியோ எடுத்துகிட்ருப்பாங்க. இன்டர்ன் Brikiya வந்து உள்ளேருந்து வீடியோ எடுத்திருக்காங்க. இப்போ என்ன தான் இஷ்யூ அப்படின்னு பண்ணும்போது வரலாறு கதையில் பார்த்தீங்கன்னா பிரிக்கியாவில் தான் நான் வந்து ஹார்பிக் குடித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஹார்பிக் குடித்தது ராஜேஷ்னாலன்னு அவங்க கைப்பட ஸ்டோரியிலே எழுதிட்டாங்க. அதனால் அதை Brikiya இப்போ வந்து வீடியோவாக போடுறாங்க. எவ்வளோலாம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க பாருங்கள், இப்படிலாம் பண்ணிவிட்டு நாங்கள் பண்ணோம் நாங்கள் பண்ணோன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ரூஃப்காக Brikiya வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. இதுக்கு மறுபடியும் pragan வந்து லைவ்ல நான் உனக்கு இதான் கடைசி வார்னிங், அம்மா 1000 தான் இருந்தாலும் அம்மா பெற்றவங்க அவங்க டிப்ரெஷனில் இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நிறைய கமெண்ட்ஸ் பார்க்க முடிஞ்சது என்னென்னா, கொஞ்சம் உங்கள் அம்மாவோட வாயை மூட சொல்லுங்கள், தயவுசெய்து அவங்க தான் ஏதோ ஒன்று கிளறி விட்டுட்டே இருக்காங்க, அவங்க தான் நான் அந்த வீணாக போன ஃபேமிலி கூட ஊர் சுற்றுறியா அப்படி இப்படின்லாம் கேவலமாக பேசிகிட்டு இருக்காங்க, எங்கள் காசை வச்சு தான் எங்கள் வீடை வச்சு தான் நீ நகை வாங்குறேன்லாம் ஒரு மாதிரி கிளப்பி விட்டுட்டே இருக்காங்க. இன்டர்ன் அந்த பொண்ணு வீடியோ போடுது, அதனால் இவங்களை வாயை வச்சுட்டு சும்மா இருங்க அப்படின்னா அதுக்கு pragan வந்து சொல்கிறது என்னென்னா, அவங்க ஆதங்கத்தை சொல்கிறாங்க, அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை தான் சொல்கிறாங்க, உண்மையான ஒரு கதை அப்படின்ற மாதிரி அவர் சப்போர்ட் பண்ணுறாரு. இதில் பார்த்திங்கன்னா எடிட்டிங் அண்ட் தம்ப்நெயில் எல்லாமே நம்ம pragan தான் வச்சு கொடுக்குறது இந்த ஜேசுரதிக்கு. பிரகனுமே இப்போ ஒரு பெண் குழந்தைக்கு அப்பாவாயிட்டார். அவர் இன்னுமே கொஞ்சம் பொறுப்பாக இருக்கணும். அம்மா அம்மா கண்டிப்பாக அம்மான்றது ஒரு சிறந்த ஒரு ஸ்தானம், அம்மா இல்லாமல் நம்ம இல்லை கண்டிப்பாக. பட் அது கொஞ்சம் ஓவராக போகும்போது இதை வந்து கொஞ்சம் தடுத்து ஏதாவது ஒரு கவுன்சிலிங் மாதிரி ஏதாவது கொடுத்து நிறுத்தணும் அவங்களுக்கு. நான் அவங்க வீடியோவில் பேசினது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப டிப்ரெஷன் ஸ்டேட்டில் இருக்காங்கன்னே தெரியுது. அவங்க ரொம்ப அதிகமாக அந்த டிப்ரெஷன் ஸ்டேட்டில் இருக்கவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது, அவங்கள அறியாமல் என்ன வேணால் நடக்கும். அது அவங்களுக்கு மன ரீதியாக பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்றது எந்தவித டவுட்டுமே கிடையாது. அவங்க பாதிப்பு ஏற்பட்டதுனால திரும்ப திரும்ப ஏதாவது ஏற்றி ஏற்றி பேசி தேவையில்லாத வார்த்தைகளை யூஸ் பண்ணும்போது இன்டர்ன் எதிரில் இருந்து நம்ம அம்மா இப்படி சொல்லும்போது நம்ம அம்மா தான் இருந்தாலும் டக்குன்னு நமக்கு ஒரு இன்ஸ்டன்ட்டில் கோவம் வரும் பாருங்கள், அந்த இன்ஸ்டன்ட்டில் வரும், அப்புறம் ஆறும். ஆனால் அதை கிளறி விட்டுட்டே இருக்கும்போது தீரா பகையாக மாறிடும். அதுதான் இப்போ நடந்துட்டுருக்கு. அது பாட்டுக்கு இருந்தால் கூட Brikiya ஐயோ அம்மா அப்படின்னு கொஞ்ச நாள் ஒரு 3 மாதம் அமைதியாக இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமைதியாக அந்த மனசில் ஒரு வலி வந்திருக்கும், ஐயோ பிரிஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க பேச பேச தான் அந்த வலி வந்து ரணமாக இருக்குது, அவ்வளோதான். இவங்க படிக்காதவங்களும் கிடையாது, ஒரு டீச்சராக இருக்காங்க, ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்க வேண்டிய ஒரு ஏஜில் இருக்காங்க. அவங்களுக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு இலக்கணமாக இருக்கணும், டீச்சராக இருக்காங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணி இப்படி பண்ணு அப்படி பண்ணாதன்னு சொல்கிற ஏஜில் இருக்கவங்க இவங்களே இப்படி பண்ணுறது வந்து அவங்களே ஒத்துக்கிட்டாங்க அந்த வீடியோவில், நம்மளே இப்படி பண்ணுறது டிப்ரெஷனில் இருக்கேன். இது மட்டும் இல்லாமல் மக்கள் கமெண்ட் பண்ணுறாங்க பாருங்கள், அவங்கள வேற திட்டுறாங்க. இவங்க வீடியோ போடுறதே தப்பு, ஏர்னிங்ஸ்க்காக அப்படின்ற பேரில் இவங்க போட்டுட்ருக்கிறதே தப்பு. அப்போ பப்ளிக் பிளாட்ஃபார்ம்னு வரும்போது 4 பேர் 4 விதமாக பேச தான் செய்வாங்க, 4 பேர் 4 வீடியோ போட தான் செய்வாங்க. இவங்க பப்ளிக்கில் பண்ணாமல் இவங்க மட்டும் ப்ரைவேட்டில் பண்ணிட்டு போக வேண்டியது தானே. Brikiya பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் பண்ணி இவங்க அனுப்பி விட வேண்டியது தானே. Brikiya பார்க்கணுன்னா யூடியூப்பில் தான் போகணுன்னு அவசியமே கிடையாது. என்ன நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், இது யார் மேலே தப்பு அப்படின்றது உங்களுக்கு கருத்தை கமெண்ட் மூலமாக தெரிவிங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் வேணால் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.